அண்ணே, அதாவது ஸ்டாலின் அவர் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினை நீங்க போய் சந்திச்சிருந்தீங்கல்ல, அதுக்கப்புறம் அவங்க மேல வந்து உங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் வந்து பரவலாவே ஒரு ஒரு பேச்சு இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து?
இப்ப இவ்வளவு நேரம் பேசுனது சாப்பிட்டா இருக்கா உங்களுக்கு? எதையாவது பேசுவான். இங்க பாருங்க, திமுகவை எதிர்த்தே பேசிட்டு இருந்தோம்னா பிஜேபி கைக்கூலிம்பான், ஆர் எஸ் எஸ் கூலிம்பான். நீங்க இந்த திமுகவை எதிர்த்தீங்கன்னா இப்படி சொல்லுவான். இப்படி பேசுனீங்கன்னா பி திமுகவின் பி டீம் திமுக கைக்கூலிம்பான். ஆனா ஒத்த பைசா கூலி தர மாட்டான். நீங்க மனச்சான்றுபடி நடக்கணும்.
தம்பி கோஷம் போட வேணாம், ஐயா அவர்களை அமைதியாக கும்பிட்டு போங்க.
சாவுக்கு போறது என்பது தமிழ் சமூகத்தின் மாண்பு.
தம்பி கோஷம் வேணாம்.
நீங்க நற்காரியத்தில் பங்கெடுக்கிறீர்கள் இல்லையோ, துர்க்காரியத்தில் பங்கெடுன்னு இறைமகன் இயேசு சொல்றாப்புல.
தம்பி சொல்றது கேக்குதா?
ஏன்னா இது மாதிரி ஒரு துயரம் உன் வாழ்க்கையிலையும் வரும், அதை தாங்கிக்கிற மனப்பக்குவம் உனக்கு வரும்.
கொஞ்சம் தரிசனம் பண்றவங்க விரைவா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
அதனால உங்களுக்கே தெரியும், சந்தோஷத்துல கூடனாலும் சாவுல கூடணும்பான்னு.
தம்பி கோஷம் போட வேணாம், சாமி கும்பிடுங்க.
அதான் அது
நம்ம ஐயாவை அமைதியா சாமி கும்பிடுங்க. தம்பி கோஷம் போடாதீங்க, சாமி கும்பிடுற இடம். நம்ம கோயிலுக்கு போனா எப்படியா கத்துவோம்? நம்ம ஐயாவோட வீரத்தையும் தியாகத்தையும் நினைச்சு பார்த்து சாமி கும்பிடுங்க.
வரவேற்கத்தக்கதுன்னு சொல்லி.
நல்லபடியா வேண்டிக்கங்க. கோஷம்லாம் வெளியில போட்டுக்கலாம். ஆலயத்துக்குள்ள கோஷம் ஆர்ப்பாட்டம் பண்ண வேணாம்.
இன்னும் ஆறு மாசம் இருக்கு.
தயவு செஞ்சு நம்ம கோயில் நம்ம.
தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்களோட அண்ணன் மு க முத்து இறந்தப்போ நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு நேரடியா சென்று துக்கம் விசாரிச்சுட்டு வந்தாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சீமான் அவர்கள் விஜய் பற்றி எப்போதெல்லாம் விமர்சன கருத்து வைக்கிறாரோ அப்போதெல்லாம் மு க முத்து இரங்கல் செய்தி கேட்டு வந்ததுக்கு அப்புறம் சீமான் அவர்களோட நடவடிக்கை வந்து தவெக கட்சிக்கு எதிராகவே இருக்கு அப்படின்னு விமர்சனங்களானது பேசப்பட்டு வந்துச்சு. இப்படி இருக்க சூழல்ல தற்போது சீமான் கிட்ட இது குறித்து கேட்டபோது, அதாவது ஸ்டாலின் வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து நீங்க திமுகவை சாஃப்டா ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னு கேள்வியானது கேட்கப்பட்ட போது, இப்போ வர நான் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டீங்கல்ல, ஏதாவது நான் திமுகவை பத்தி சாஃப்டா பேசியிருக்கேனா? இதுக்கு பேர் தான் சாஃப்டா பேசுறதா? நான் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறேன்னா ஆர் எஸ் எஸ் கைகூலி, பாஜக கைகூலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா யாருமே எனக்கு கூலி கொடுத்தது கிடையாது. மு க முத்து இறந்ததுக்கு நான் போனதை நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு இரங்கல் துக்கம் விசாரிக்கிற வீடு அப்படின்னும் போது இறைமகனார் இயேசு சொன்ன மாதிரி துக்கத்துல போய் கண்டிப்பா கலந்துக்கணும். ஒருத்தவங்களோட சந்தோஷத்துல கலந்துக்கலனாலும் பரவாயில்ல, துக்கத்துல போய் கண்டிப்பா கலந்துக்கணும் அப்படின்னு இறைமகனார் இயேசுவே சொல்லியிருக்காரு அப்படின்னு சீமான் அவர்கள் வந்து தன்னோட பதிலை வந்து தெரிவிச்சிருக்காரு.